வாங்க திருப்புகழ் பாடலாம் அப்படிங்கிற வரிசையில் இன்றைக்கி நம்ம இந்த மூணு நட்சத்திரத்துக்கு உண்டான பாட்டை பாட போகிறோம். ஓகே, மூல நட்சத்திரம் தெரியும் உங்களுக்கு. அருணகிரிநாதர், சிவன், சரஸ்வதி, ஆஞ்சநேயர் எல்லாருமே மூல நட்சத்திரம் தான். சரி, வேதத்தில் கேள்வி இல்லாதது நம்ம திருப்புகழ் அமுதம் எண் வரிசையில் நைன் செவன் சிக்ஸ் பாடல். தானத்த தானன தானன தானத்த தானன தானன தான தத் தானன தானன தனதான, இதுதான் சந்தம். உங்களுக்கு தெரியும், ரெண்டு அக்ஷரத்துக்கு ஒரு கவுண்ட்டு. அப்போது தானத்தத் அதை வந்து மூணாக எடுத்துக்கிட்டோம். ஒன் டூ த்ரீ தானன தானன. வேதத்தில் கேள்வி இல்லாதது, போதத்தில் காண ஒணாதது, வீசத்தில் தூரம் இல்லாதது கதியாளர். அந்த லர்ருக்கு வந்து ரெண்டு தடவை தட்டி திருப்பணும். ஸோ தாளம் ஆஸ்பெக்ட் முடிஞ்சது. இது திஸ்ர ஜாதி திருப்புட தாளத்தில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏழு அக்ஷரம் இருக்கு இல்லையா, திஸ்ரன்னா மூணு, ஏழு அக்ஷரம் வருது. திஸ்ர லகு ஒன் டூ த்ரீ, ரெண்டு திருத்தம், தக்க திம்மி தக்க திம்மி. ஓகே, சரி. ராகம் வந்து செஞ்சுரிட்டி ஃபிக்ஸ் பண்ணோம். செஞ்சுரிட்டியோட அம்மா ராகம் என்னது? இருபத்தெட்டு அரிக்காம்போஜி செஞ்சுரிட்டி. இந்த கீழே வாசிக்கும் போது தான் செஞ்சுரிட்டி நல்லா கேட்கும். நீ த பத ச. சரி, டியூன் எப்படி ஃபிக்ஸ் பண்ணோம்? First paragraph first line. தச நித நித பம மம்மா மம்மா வேதத்தில் கேள்வி இல்லாதது. போதத்தில் காண காண உண்ணாதது உண்ணாதது. வீசத்தில் வீசத்தில் தூ தூரமில் லாதது தூரமில் லா லாதது. வீசத்தில் தூரமில்லாதது கதியால மம த ப நி த. ஓகே, இப்போ செகண்ட் பேரா ஃபர்ஸ்ட் லைன் வந்து வீசித்து தேடறியானது. வீச வீசித்து வீதித்து தேடறி நாதது. வீதித்து தேடறிதானது. காதத்தில் கா காதத்தில் புவியானது வாச வாத வாசத்தில் பேரொலி ஆனது. மதமூறு. ஓகே, மதமூறு எப்படி பாடலாம்? மத மதமூறு மதமூ மதமூறு மதமூறு. உங்களுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக அந்த டியூனோட நீட்டாக சொல்லித்தரேன். கடைசியில் குற்றாலம் உலாவிய பெருமாளே, அது எப்படி போட்டோன்னா பனித பம குற்றாலம் உலாவிய பெருமாளே. ஓரளவுக்கு உங்களுக்கு டியூன் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். டியூனை மாத்திரம் வாசிச்சு காட்டுறேன். மாத பப்ப பப்ப மத பப்ப பப்ப பனித ப. என் நோட்ஸ் குற்றாலம் உலாவிய பெருமாளே.
உங்களுக்கு ஓரளவு டியூன் புரிஞ்சிருக்கும். பாடப்பாட சரியாயிருங்க. வாங்க திருப்புகழ் பாடலாம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.